அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஆட்கள் நாட்களில் 18வது சம் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? 18வது சம் ஷார்ட்டாக வேகமாக பார்க்கலாம், டைம்ல நமக்கு. 18வது சம் பார்த்தீங்கன்னா, முகேஷ் என்பவர் ஒரு நாளில் 2/7 பகுதி வேலையை செய்து, அதாவது ஒரு நாள்ல, ஓகேங்களா? அதை பாருங்க, அந்த முகேஷ் என்பவர் என்ன பண்றாருன்னா மொத்தமா ஒரு நாள் தான், கவனிங்க, அதாவது 7ல் 2 பங்கு வேலை. ஓகே, கொஸ்டின்ல அதான் இருக்கு. முகேஷ் என்பவர் 2/7, அதாவது 7ல் 2 பகுதி வேலையை முகேஷ் என்பவர் ஒரு நாளில் செய்து முடிக்கிறார் எனில் எத்தனை நாட்களில் அவ்வேலையை முழுமையாக செய்து முடிப்பார்? உங்களுக்கு கொஸ்டின் மேலே தெரியும், பார்த்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இவ்வளவுதான் கொஸ்டின். முகேஷ் வந்து 7ல் 2 பங்கு வேலையை ஒரு நாள்ல முடிக்கிறாருன்னா இந்த மொத்த வேலையும் எப்ப முடிப்பாருன்னு கேட்கலாங்க. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரை பத்தி ஒரே லைன்ல கொஸ்டின் ஷார்ட்டா கேட்டாங்க. ஓகேவா? அப்ப கவனிங்க, இது முகேஷா இருக்கலாம், இல்ல ABC எது வேணா இருக்கலாம். ஓகேவா? நம்ம சிம்பிளா போனாங்களா? ஆல்ரெடி இது மாதிரி சம் நடத்தி முடிச்சாச்சு. ஓகேவா? இப்ப இந்த முகேஷ் நான் என்ன பண்ணிக்கிறேன், சும்மா ஏன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? முகேஷ் என்ன பண்ணிக்கிறேன், நம்ம ஏன்னு வச்சுக்கிறோம். அவரை இவர் ஷார்ட்டா நம்ம ஏன்னு வச்சுப்போம். ஒரு நபர் ஏ. ஓகே, என்ன பண்ண கவனிங்க. அப்ப இந்த நம்பர் அங்க தரலாமா? என்பது 2/7 இந்த பக்கம் தாண்டுச்சுன்னா என்னவா போகும்? அப்ப ஏ ஈக்குவல் டு அப்படி தலைகீழ போயிடும். அப்ப 7/2 வந்துரும். இந்த ஒண்ணு ஒண்ணு விட்டுறலாம். ஓகேவா? ஒன்னு எதுவும் ஆகாது, விட்டுறலாம். அப்ப 2/7 அந்த பக்கம் வந்துச்சுன்னா 7/2. ஓகேவா? 7/2 வந்துரும். கவனிங்க. அப்ப இதை அடிக்கலாமா? இது அப்படியே அடிங்க. அப்ப 7 ரெண்டால் அடிச்சா வருது பாருங்க. ரெண்டா டிவைட் பண்ண போறேன். 3 2 6. அப்ப இதுல 3 2 6, மீதி 1 மீதி இருக்கும், 1 மேல போட்டேன், கீழே 2 அப்படியே வச்சுக்கிட்டாச்சு. ஓகேவா? அப்ப 3 ரன் கிடைக்குது. 3 1/2. அப்போ கலப்பினத்துல கிடைக்குது. இந்த 7/2 அப்படி எழுதுறோம். ஓகேவா? அப்ப ஏ என்பவர் ஒரு வேலையை 3 நாள்ல செய்து முடிக்கிறார். அதான் ஆன்சர். முடிஞ்சு போச்சு பாருங்க. ஏ தான் அந்த முகேஷ், ஏ தான். அப்ப முகேஷ் என்பவர் ஒரு வேலையை 3 நாள்ல செஞ்சு முடிக்கிறார். இது எப்படி எடுக்கிறேன்னு போன வீடியோல நடத்தி முடிச்சிட்டேன். இது எப்படின்ட்டு. ஓகேவா? எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. எப்படின்னா, அதாவது 2ல் 1 பங்கு வேலையை பி என்பவர், 2ல் 1 பங்கு வேலையை, இதை நான் வேற மாடல் சொல்லி காட்டுறேன். 2ல் 1 பங்கு வேலையை பி என்பவர் 2 நாட்களில் செய்து முடிக்கிறார். ஓகேவா? இல்லைன்னா என்ன பண்ணுங்க, ஒரு நாட்களில் செய்து முடியும்னு வச்சுக்கோங்க. ஓகே, அப்படின்னா இந்த 1/2 அங்க போனா தலைகீழ 2 மேல போயிடுமா? அப்ப பி என்ன கிடைக்கும் நமக்கு? 2 × 1 2. ஓகேவா? அப்ப இந்த லைனுக்கு என்ன அர்த்தம்னா, பி ஒரு வேலையை 2 டேஸ்ல முடிச்சிடுவார்னு அர்த்தம். ஓகேவா? இதான் நம்ம புரிஞ்சுக்கிறது. இதே தான் இந்த கணக்குலையும், இதை கணக்காவே கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். அப்ப இதை நம்ம மாத்தினா அடிச்சாலே நமக்கு 3 ரன் கிடைச்சிரும். அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா 3 1/2. ஓகேங்களா? அடுத்து 19வது சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்டா முடிக்கலாம் எல்லாத்தையும். 19வது சம் பாருங்க. இது ரொம்ப முக்கியமான மாடல் வந்துட்டோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி போட்டது ஃபுல்லாவே எல்லாம் 3 பேர் ஒர்க் பண்ணிருப்பாங்க, 2 பேர் ஒர்க் பண்ணிருப்பாங்க, ஒருத்தவங்க ரிலீவ் ஆகி போயிட்டே இருந்திருப்பான். நம்ம மீதியை போட்டோம். எல்லாமே சேம் மாடல், எல்லாமே எல்சிஎம் எடுத்து கேன்சல் பண்ணணும். ஓகேவா? இப்போ பாருங்க, இது ரொம்ப முக்கியமான, இதுல இருந்து ஒரு 3 சம் மட்டும் முக்கியமான மாடல் என்னன்னு பார்க்க, என்னன்னா இது சூப்பரான மாடல். வேலை முடியறதுக்கு முன்னாடியே வெளில போறது. நான் கொஸ்டின் படிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு கொஸ்டின் மேல இருக்கும். A என்பவர் 8 நாட்கள், B என்பவர் 16 நாட்கள் வேலையை முடிப்பார். ரெண்டு பேரும் இப்படிதான் முடிக்கிறாங்க. A 8 நாள்ல முடிப்பான், B 6 டேஸ்ல முடிப்பான். இருவரும் இணைந்து வேலை செய்து வேலை முடியும் 4 நாட்களுக்கு, அதாவது வேலை முடியவே இல்லை, வேலை முடியறதுக்கு முன்னாடியே ஒரு 4 நாட்கள் முன்னதாகவே A என்பவர் விலகி விடுகிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்ப நம்ம அந்த கதைக்கெல்லாம் போலாம், ஒன்றும் பெருசாலாம் போட மாட்டோம், சிம்பிளா தான் போடுவோம். அப்ப நம்மளுடைய ரொட்டீனா நம்ம என்ன பண்ணுவோம், நம்பரை ஃபர்ஸ்ட் எல்சிஎம் எடுத்துப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எல்சிஎம் முடிக்கலாமா? பார்த்தாலே தெரியுது 16 தான் எல்சிஎம். நீங்க அப்படி போட்டாலுமே தெரிஞ்சிடும் 16 தான் எல்சிஎம். அப்ப எல்சிஎம் அப்படின்றது 16. இந்த கணக்குக்கான மீசிமா 16. அப்ப நம்மளுக்கு மொத்த ஒர்க்கு பாத்தீங்கன்னா 16 தான். ஓகேவா? மொத்த ஒர்க்கும் 16 தான். 16 கேன்சல் பண்ணீங்கன்னா 2 8 16, இது ஒரு முறை. அப்ப அதெல்லாம் அழைச்சிடலாம். 2 8 16, ஒரு பார் ஃபினிஷ். ஓகேவா? A ஒரு நாளைக்கு 2 பார்ட் முடிப்பாரு, B ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் முடிப்பார். அப்படியே இருக்கட்டும். இப்பதான் நம்ம கொஸ்டின்ல போகணும். ஓகே, என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஓகேங்களா, 4 நாட்களுக்கு முன்னதாக முன் A என்ன பண்றாரு? ஓகேவா, வெளியில போயிடுறாரு. ஓகேவா, A வந்து வெளியில போயிடுறாரு. எப்ப? 4 வேலை முடிய போற லாஸ்ட்ல 4 நாட்களுக்கு முன்னாடியே. அப்ப அந்த கடைசி 4 நாட்கள், அப்ப நமக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல கொஸ்டின் தான் புரிஞ்சுக்கணும். அப்ப 4 நாட்களுக்கு முன்பாக அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க, இதான் புரிஞ்சுக்கணும். இருவரும் இணைந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. வேலை முடிய போது அந்த கடைசியா முடிய போற டைம் அந்த 4 நாட்களுக்கு முன்னாடியே ஏ வெளியில போயிடுறாரு. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த கடைசி 4 நாட்கள் யார் மட்டும்தான் வேலை செஞ்சிருப்பாங்க? பி மட்டும்தான் வேலை செஞ்சிருப்பாரு. புரியுதா பாருங்க. வேலை முடியும் 4 நாட்களுக்கு முன்பாகவே ஏ வெளியே போறாருன்னு அப்ப அந்த லைன் கொஸ்டின் இருக்குதுனாலே அந்த கடைசி 4 நாட்கள் பி மட்டும் தனியா வேலை செஞ்சிருப்பாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப பி ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் முடிக்கிறான். பி பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் முடிக்கிறான். அப்ப கடைசி 4 நாள் இவன் தானே ஒர்க் பண்ணிருப்பான். அப்ப பி வந்து 4 பார்ட், அதாவது பி வந்து 4 பார்ட் முடிச்சிருப்பாரு. புரியுதா பாருங்க, 4 பார்ட் பி முடிச்சிருக்காரு. அதிகமாலாம் சிம்பிளா முடிஞ்சிச்சு. பி வந்து கடைசி 4 நாள் 4 பார்ட் முடிச்சிருப்பாரு. நம்மள்ட்ட எல்சிஎம் தான் மொத்த பார்ட். ஓகேவா? அப்ப மொத்த பார்ட் 16, 4 பார்ட் பி முடிச்சிருக்கான். மீதி எத்தனை பார்ட் இருக்கு? மீதி பாத்தீங்கன்னா ஒரு 12 பார்ட் இருக்கும். மீதி ஒரு 12 பார்ட் இருக்கு. பார்ட்னா ஒண்ணு மேல தமிழ்ல பங்குன்னு வச்சுக்கலாம், இல்ல வேலைன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? மொத்தம் 16 பார்ட் எல்சிஎம். ஓகேவா? அப்ப கடைசி 4 நாள் பி மட்டும் தான் செஞ்சிருப்பான், நமக்கு புரியணும். 4 பார்ட் முடிஞ்சிருச்சு, மீதி 12 பார்ட் இருக்கு. ஓகே, மீதி 12 பார்ட் இருக்கு. இந்த 12 பார்ட் யார் செஞ்சிருப்பான்? கடைசி 4 நாள் தான் தனியா செஞ்சான் அவன். ஓகேவா? பி மட்டும். அப்ப அதுக்கு முன்னாடி ஃபுல்லா இந்த 12 பார்ட் தான். அப்ப அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்து தானே செஞ்சிருப்பாங்க. ஏ பி சேர்ந்து தானே ஒர்க் பண்ணிருப்பாங்க. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணா எவ்வளவு பார்ட் முடிக்கிறாங்க? கூட்டிங்கன்னா 3 பார்ட் வரும். ஓகேவா? 3. ஓகேவா? ஒரு நாளைக்கு 3 பார்ட் முடிக்கிறாங்க. அப்ப அந்த 12 பார்ட், அப்ப 12/3. ஓகே, ஒரு நாளைக்கு 3 பார்ட்னா 12 எப்ப முடிச்சிருப்பாங்க? 4 டேஸ் ஆகும். ஓகே, புரியுதா பாருங்க. அப்ப கொஸ்டின் என்ன கேட்கறாங்கன்னா, இந்த வேலை மொத்தமா முடிய ஆகும் நாட்கள் கேட்டிருப்பாங்க. ஓகேவா? அதான் கொஸ்டின், நான் ரிப்பீட் பண்றேன்.
நிறைய உங்களுக்கு புரிஞ்சா ரொம்ப ஈஸி ஆயிடும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி ஆயிடும். அப்ப என்ன கேட்குறாங்கன்னா அந்த வேலை முடிய மொத்த நாட்கள். ஓகேவா? அப்ப பாத்தீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அங்க மொத்தம் 16 பார்ட் முடிஞ்சா வேலை ஃபினிஷ் அர்த்தம். இங்க ஒரு 4 பார்ட் முடிஞ்சிருச்சு. கடைசியா பி மட்டும் 4 பார்ட் முடிச்சிருப்பான். அதுக்கு முன்னதாகவே ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 12 பார்ட் முடிச்சிருப்பாங்க. அப்ப இங்க ஒரு 4 டேஸ். ஓகேவா? இவன் இங்க ஒரு 4 நாள் ஒர்க் பண்ணிருப்பான், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 4 நாள். அப்ப ஆக மொத்தம் ஆன்சர் பாத்தீங்கன்னா 8 நாட்கள். அப்ப இந்த கணக்கோட ஆன்சர் 8 நாட்கள். இது வந்து ரிப்பீட் மெத்தட். எப்படின்னா வேலையே முடியல, முடியறதுக்கு முன்னாடி விலகுறாங்களா அந்த மாடல். பாருங்க, அது அதிகமா எழுதவே இல்லை. நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சாலே ஃபாஸ்டா நீங்க போட்டுடலாம். ஓகேவா? இப்ப இன்னொரு சம் இதே மாதிரி மாடல்ல பார்க்கலாம். 20ம் அப்படியே பார்க்கலாம். இப்போ 20 சம் நல்லா கவனிங்க. அதே தான் சேம் மாடல். A என்பவர் ஒரு வேலையை 14 நாட்களிலும் B என்பவர் 21 நாட்களிலும் செய்து முடிப்பர். இருவரும் இணைந்து வேலை செய்ய தொடங்குறாங்க. வேலை முடிய கடைசி 5 நாட்களுக்கு முன்பாக. அப்ப இது எல்லாமே வேற ஒரு மாடல், போன சம் மாதிரி. ஓகேவா? வேலை முடியறதுக்கு கடைசி 5 நாட்களுக்கு முன்பு ஏ விலகி விடுகிறார். இது ரொம்ப முக்கியமான, ஓகேவா? அப்ப நம்ம அந்த ஸ்டோரிக்கு அப்புறம் போனா நம்ம முதல் ஸ்டெப் எல்சிஎம். அப்ப 14க்கு 21க்கு எல்சிஎம் பார்க்கலாங்களா? அப்ப 14க்கும் 21க்கு எல்சிஎம் பாருங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரெண்டால போட்டு பாருங்க. 7 2 14 21, 3 போட்டா 7, 7 3 21, 7 1 1. ஓகேவா? அப்ப பாத்தீங்கன்னா எல்சிஎம் பாத்தீங்கன்னா 2 3 6 6 40. அப்ப எல்சிஎம் 42. மொத்த வேலை, மொத்த பார்ட் ஒர்க் 42 தான். ஓகேவா? எல்சிஎம் கண்டுபிடிச்சா ஆன்சர் வந்துச்சுன்னா அர்த்தம். ஓகேவா? அப்ப 42 பார்ட். அப்ப இந்த எல்சிஎம் கேன்சல் பண்ணுங்க. கேன்சல் பண்ண என்ன வரும்? 3 14 42. இது இங்க அடிச்சீங்கன்னா 2 டைம்ஸ் வரும். ஓகேவா? அப்ப ஏ ஒரு நாளைக்கு 3 பார்ட் முடிக்கிறாரு, பி ஒரு நாளைக்கு 2 பார்ட் முடிக்கிறாரு. இப்பதான் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாக்குறவங்க இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வீடியோ இருக்கும், அதை பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் கடைசி ஸ்டேஜ்ல கவனிங்க. அப்ப இப்பதான் நம்ம கணக்கே போகணும். இது ஒரு ரிப்பீட் மாடல். என்னன்னா வேலவே முடியல, முடியறதுக்கு முன்பாக. அப்ப வேலை முடியும் 5 கடைசியில முடிய போகும் 5 நாட்களுக்கு முன்பாக. பாருங்க, வேலை முடிய 5 நாட்களுக்கு முன்பு, 5 நாள் கடைசியிலிருந்து 5 நாளுக்கு முன்னாடி யார் வெளில போயிறாருன்னா ஏ வெளில போயிறாரு. அப்ப கடைசி 5 நாளுக்கு முன்னாடியே ஏ வெளில போறாருன்னா அப்ப அந்த கடைசி 5 நாள் மட்டும் பி தான் ஒர்க் பண்ணிருப்பாரு. இது புரியுதா பாருங்க. போன வருஷம் இப்படிதான் நடத்திருப்பேன். ஓகேவா? கொஸ்டின் இதுல இருக்கு, மேல உங்களுக்கு வரும் பாருங்க. வேலை முடிய போகும் கடைசி 5 நாட்களுக்கு முன்பாக ஏ வெளியில போயிறாருன்னா அப்ப அந்த கடைசி 5 நாள் இந்த பி மட்டும் தான் ஒர்க் பண்ணுவாரு. அப்ப பியோட 5 நாள் ஒர்க் பார்க்கலாமா? பி ஒரு நாளைக்கு 2 பார்ட் தான் முடிப்பாரு. பி ஒரு நாளைக்கு 2 பார்ட் தான் முடிப்பாரு. அப்ப கடைசி 5 நாள் அவர் தான் செஞ்சிருக்கணும். அப்ப 5 நாளும் 2 பார்ட் கம்ப்ளீட் பண்ணா 10 பார்ட் அவர் முடிச்சிட்டாரு. புரியுதா பாருங்க. 5 நாளும் 5 நாள் ஒர்க் பண்றாரு, கடைசி 5 நாள். ஓகேவா? கடைசி 5 நாள் ஒர்க் பண்ணி ஒரு நாளைக்கு 2 பார்ட்னா 10 பார்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அப்ப மொத்த பார்ட் 42 பார்ட். ஓகேவா? புரியுதா பாருங்க. இது எப்பனா வேலை முடிய போறதுக்கு கடைசியா தான் 5 நாள் தனியா செஞ்சிருப்பாரு. அப்ப அதுக்கு முன்னாடி எல்லாம் யார் செஞ்சிருப்பாங்க? ஏவும் பி சேர்ந்து தான் ஒர்க் பண்ணிருப்பாங்க. அப்ப கவனிங்க, 42 பார்ட்ல 10 பார்ட் போயிடுச்சுன்னா மீதி எவ்வளவு பார்ட் இருக்கு? மீதி 32 பார்ட் தான் நம்மள்ட்ட இருக்கு. பீனா பார்ட் புரியறதுக்காக சொல்றோம். ஓகேவா? 32 தான் நம்மள்ட்ட இருக்கு. இந்த 32 யார் தான் செஞ்சிருப்பாங்க? ஏவும் பி சேர்ந்து தான் செஞ்சிருப்பாங்க. கூட்டுங்க, 3 + 2 5, 5 பார்ட் இருக்கு. ஓகேவா? 5 பார்ட். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 5 பார்ட் முடிக்கிறாங்களா? அப்ப அந்த 5ஆல டிவைட் பண்ணுங்க, ஆன்சர் வந்துடும். 5ஆல அடிங்க, 5ஆல அடிச்சா என்ன வருது பாருங்க. 5ஆல அடிக்கிறோம், அடிச்சா 6 5 30, திருப்பி 2 மீறுது. அப்ப 2/5. ஓகேவா? 2/5. அப்ப இதுவும் 6 2/5 நாட்கள்னு கிடைக்குது. கொஸ்டின் பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்கன்னா, மொத்தமா வேலை முடிய ஆகும் நாட்கள் தானே கேட்டிருக்காங்க. அப்ப ஏவும் பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 6 2/5 நாட்கள் வேலை செஞ்சிருக்காங்க. கடைசியா ஒரு 5 நாள் யார் வேலை செஞ்சிருக்காங்க? பி மட்டும் வேலை செஞ்சிருக்காங்க. அப்ப 6 2/5 இந்த 5ஐயும் கூட்டி தான் நம்ம ஆன்சரே சொல்லணும். ஏன்னா வேலை முடிய மொத்த நாட்கள் கேட்டதால மொத்தம் 11 2/5 நாட்கள். ஓகேவா? இதுதான் ஆன்சர். அப்ப 11 2/5 தான் நம்மளுடைய ஆன்சர். பெருசா ஒண்ணுமே போடல, இந்த ஒரு லைன் மட்டும் உங்களுக்கு புரிஞ்சாலே கணக்கு முடிஞ்சிடும். ஓகேவா? ஒரு முக்கியமான மாடல் இது. வேலை முடிய போற கடைசி டைம்ல யார் வெளியில போறாங்களோ அப்ப இன்னொருத்தவன் தான் வேலை செஞ்சிருப்பான். நம்ம புரிஞ்சுக்கிட்டா கணக்கு ஈஸியா முடிஞ்சிடும். அடுத்து 21ஆம் சம் போலாம். 21ஆம் சம் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாடல் இது. ஆல்ரெடி 2 சம் பார்த்துட்டோம். அப்ப அதுலயே மூணாவது சம் வேற மாதிரி இருக்கு. ஓகேவா? இது ஆல்ரெடி கேட்டிருக்க ஒரு கொஸ்டின் தான். கொஸ்டின் மேல பாருங்க, நானும் படிக்கிறேன். பி மற்றும் கியூ ஆகியோர் ஒரு வேலையை 20 நாட்கள் கமா 30 நாட்களில் செய்து முடிப்பார். அப்ப பி வந்து 20 டேஸ், கியூ வந்து 30 டேஸ். நம்ம இதை வச்சு நம்ம ஃபர்ஸ்ட் எல்சிஎம் கண்டுபிடிச்சிருவோம். எல்சிஎம் கண்டுபிடிச்சு அடிச்சாலே நமக்கு நம்பர் கிடைச்சிரும். ஓகேவா? பி இவ்வளவு பாட்டு முடிப்பாரு, கியூ இவ்வளவு பாட்டு முடியாம நம்ம கொஞ்சம் தெளிவு வந்துடும். பட் கொஸ்டினுக்கு போகலாம். ஓகேவா? என்ன சொல்றாங்கன்னா, இருவரும் வேலை செய்ய தொடங்கி சில நாட்கள் வேலை செய்த பிறகு கியூ வெளில போறாரு. சில நாட்கள், ஓகேவா? சில நாட்கள் ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சில நாட்கள் தான் கொடுக்கல. சில நாட்களுக்கு பிறகு கியூ வெளில போயிடுறாரு. ஆனா ஒரு முக்கியமான குழு என்னன்னா, பி ஆனவர் கடைசி 5 நாட்களில், அதாவது மீதி வேலையை, இதுதான் குழுவே, மீதம் உள்ள வேலையை பி என்பவர் கடைசி 5 நாள்ல முடிச்சிடுறாரு. மீதி வேலையை 5 நாள்ல முடிச்சிடுறாரு. ஓகேவா? எனில் வேலை தொடங்கியதிலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு அந்த கியூ வெளில போயிருப்பாருன்னு கேட்கறாங்க. ஓகேவா? இது ஒரு முக்கியமான மாடல். நீங்க கொஸ்டினை பார்த்து எழுதி வச்சுட்டு கொஸ்டினை 2 முறை 3 முறை படிச்சுட்டு இதை பார்த்தாதான் நம்ம ஏன் அப்படி போறோம்னு தெரியும். ஒன்றும் பெருசா போட மாட்டோம், சிம்பிளா அப்படியே போட்டு முடிச்சிடலாம். ஓகேவா? அப்ப கொஸ்டின்ல என்னதான் அவங்க கதை கதையா சொன்னாலுமே நம்மளுடைய வேலை என்ன? First LCM. அப்ப பார்த்தாலே தெரியுது 60. அப்ப இது எல்சிஎம் பார்த்தீங்கன்னா 60ன்னு கிடைச்சிருச்சு. அப்ப அந்த 60 அடிச்சீங்கன்னா 3 முறை அடிச்சா 60 வந்துடும். இது அடிச்சீங்கன்னா 2 முறை, 2 3 30, இது 20. ஓகே, புரியுதா? அப்ப பி வந்து ஒரு நாளைக்கு 3 பார்ட்டு, கியூ வந்து ஒரு நாளைக்கு 2 பார்ட், மொத்த பார்ட் அப்படின்னா எல்சிஎம். இதுதான் 60 பார்ட் தான் நமக்கு மொத்த பார்ட். அப்ப போடலாமா? இப்ப முக்கியமா இந்த லைன் தான் முக்கியமான ஒரு லைன். ஓகேவா? என்னன்னா நல்லா புரிஞ்சு, வேற எதை வச்சுமே போட முடியாது. ஒரே ஒரு குழு என்னன்னா, மீதி வேலை, ஓகேவா? இந்த மீதி வேலைன்னு ஒரு டேர்ம் இருக்கு. இந்த வார்த்தை மீதி வேலையை பி என்பவர் 5 நாட்கள்ல முடிக்கிறாராம். இந்த ஒரு லைன் உங்களுக்கு புரிஞ்சா கணக்கு முடிஞ்சிடும். இதான் அந்த கொஸ்டின்ல இருக்கு. மீதி வேலையை பி என்பவர் 5 நாள்ல முடிக்கிறாரு. 5 நாள்ல முடிக்கிறாரு. இப்ப பி பாருங்க, பி ஒரு நாளைக்கு 3 பார்ட் முடிப்பான். பி வந்து ஒரு நாளைக்கு 3 பார்ட் முடிக்கிறாரு. அப்ப 5 நாள்ல எவ்வளவுன்னு பார்க்கலாமா? அப்ப 5 நாள்ல ஒர்க் பண்ணி அப்ப 3 நாள் பெருங்க. அப்ப ஒரு நாளைக்கு 3 பார்ட்னா 5 நாளைக்கு ஒர்க் பண்ணா 15 பார்ட் முடிச்சிருப்பாரு. 15 பார்ட் முடிச்சிருப்பாரு இந்த பி என்பவர். எப்ப மீதி வேலை. அப்ப நமக்கு என்ன புரியுது? அப்ப இந்த கணக்குல மொத்த வேலை 60, கொஸ்டின்ல மீதி வேலை தான் சொன்னாங்க. மீதி வேலை எவ்வளவு? 15 பார்ட் முடிஞ்சு போச்சு. 15 பார்ட் யார் தான் செஞ்சிருப்பாங்க? அந்த கியூன்றவன் வெளில போயிட்டான்ல, வெளில போனதுக்கு அப்புறம் தானே அந்த மீதி வார்த்தைன்னு வரும். அப்ப பி வந்து கடைசியா 5 பார்ட் முடிச்சிட்டாரு. ஓகேவா? அப்ப 60ல 15 போயிடுச்சுன்னா என்ன மீதி எவ்வளவு இருக்கும்? 60ல 15 போயிடுச்சுன்னா மீதி 45 பார்ட் இருக்கு. ஓகேவா? இந்த 45 பார்ட்டுமே யார் தான் செஞ்சிருப்பாங்க? இந்த பியும் கியூவும் சேர்ந்து தான் செஞ்சிருப்பாங்க. ஓகேவா? அப்ப வேலை முடிஞ்சு போச்சு. அப்ப ரெண்டுத்தையும் கால் பண்ணி சால்வ் பண்ணுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணா 5 பார்ட் 5 பார்ட் வருதா? அப்ப அந்த 5ஆல டிவைட் பண்ணுங்க. அவ்வளவுதான். புரியுதா பாருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்றாங்க. சேர்ந்து ஒர்க் பண்ணா 5 பார்ட். ஓகேவா? அப்ப அடிச்சீங்கன்னா 9 5 45. ஓகேவா? எவ்வளவு கிடைக்குது? அடிச்சா 9 5 45. ஓகேவா? அப்ப 9 நாட்கள் கிடைக்குது. இப்ப சொல்றேன் பாருங்க, கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் பியும் கியூ, இந்த பி கமா கியூ ரெண்டு பேரும் சேர்ந்து 9 நாட்கள் வேலை செய்த பிறகு கியூ என்பவர் வெளில போயிடுறான். மீதி வேலையை தான் இந்த பி வந்து 5 நாள் செஞ்சான்னு சொன்னாங்க. ஓகேவா? அப்ப நம்ம ரிவர்ஸ்ல இருந்து போட்டு கணக்கே முடிச்சிட்டோம். அவங்க கொடுத்த முக்கியமான க்ளூ இதுதான். இந்த க்ளூ வச்சு நான் வந்து 15 பார்ட் கண்டுபிடிச்சிட்டேன். அப்ப 60ல 15 ஒதுக்கிட்டா மீதி 45 பார்ட்டு. இதை தான் அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி சேர்ந்து செஞ்சிருப்பாங்க. அப்ப நம்ம 9 நாட்கள் ஆன்சர் கிடைச்சிருக்கா? அப்ப நம்ம என்ன ஆன்சர் சொல்லணும்னா, கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, வேலை தொடங்கியதிலிருந்து கியூ எப்ப வெளில போகணும்னு கேக்குறாங்களா? அப்ப 9 நாட்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கானுங்க ரெண்டு பேருமே. அப்ப 9 நாட்களுக்கு பிறகு, அப்ப 9 நாட்களுக்கு பிறகுதான் இந்த கியூ என்பவர் எங்க போயிட்டாரு? வெளில போயிருப்பாரு. ஓகேவா? 9 நாட்களுக்கு பிறகுதான் ஆன்சர். புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த கணக்கு அவ்வளவுதான். அதை ஒண்ணுமே பண்ணல, ரொம்ப ரொம்ப சிம்பிளா போட்டு முடிச்சாச்சு. ஓகேவா? இந்த 9 நாட்கள் தான் ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சிருப்பாங்க. 9 நாட்களுக்கு பிறகு அதான் நம்ம ஆன்சர் எடுக்கணுமே. 9 நாட்களுக்கு பிறகுதான் கியூ வெளில போயிருப்பான். அதுக்கப்புறம் தான் இவர் தனியா ஒர்க் பண்ணியிருப்பார். ஓகேவா? இது ஒரு முக்கியமான மாடல். ஓகேவா? நம்ம அடுத்த சம் 22 பார்க்கலாம். இப்போ இந்த 22வது சம் பாருங்க. இப்போ இந்த 22ல இருந்து ஒரு 4 சம் என்ன பண்ணலாம்? திறமை. ஓகேங்களா? திறமை அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பார்த்துட்டு போகலாம். ஏன்னா இந்த சாப்டர் இந்த கொஸ்டின் கண்டிப்பா வரும். ஓகேவா? மேக்ஸிமம் இந்த ஒர்க் பண்றதை பத்தி ஒரு கொஸ்டின் வந்துடும். இல்லைன்னா திறமை தான். எப்படி நம்ம சொல்றாங்க? உதாரணத்துக்கு A B ரெண்டு பேர் இருக்காங்க. A B ரெண்டு பேர் இருக்காங்கன்னா A என்பவர் பியை விட ஒரு 20% அதிக திறமை வாய்ந்தவர்னா நம்ம 120ன்னு வச்சுக்கணும். A பியை விட 20% அதிக திறமை. அப்ப அதிகம்னு சொன்னா 100 வரை தாண்டி போயிடணும். அப்ப இவர் 100ன்னு அர்த்தம். இவர் 100, இவர் 160, ஓகேவா? அப்ப இது திறமை, இது வந்து திறமை, இது திறமை, இது திறமை ரேஷியோ. அப்ப அடிச்சிங்கன்னா 0 0 கேன்சல், ரெண்டால் அடிச்சா 5 2 10, 6 2 12. அப்ப அந்த 6:5 திறமை விகிதம். இது வந்து திறமை விகிதம். ஆனா அந்த திறமை விகிதத்தை வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு நாட்கள்ல ஒப்பிட்டு கணக்கு போட முடியாது, ஓகேவா? ஆனா நம்ம ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. ஃபர்ஸ்ட் இது மாதிரி எழுத போறோம், நமக்கு திறமை விகிதம் கிடைக்கும். அப்படி நாட்கள் விகிதம் அப்படியே நாலுல அப்படியே திறமையை நாலுல கன்வெர்ட் பண்ணா ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த அப்படியே 5 திருப்பிக்கணும், 5 இங்க வந்துடும், 6 இங்க வந்துடும். அடுத்து திருப்பினாலே போதும், திருப்பி போகணும், 5 இங்க வந்துடும். அப்ப இது வந்து நாட்கள் விகிதம். அப்ப ஈஸியா எடுத்துக்கலாம், இதை வந்து ஈக்குவல் பண்ணி அடிச்சிடலாம், ஓகேவா? இப்ப நான் இவ்வளவு நேரம் சொல்றதை விட நம்ம இப்ப போடுறது ஈஸியா தெரியும், ஓகேங்களா? பாக்குறீங்களா? இப்ப இந்த கொஸ்டின் படிக்கிறேன் பாருங்க. A என்பவர் ஒரு வேலையை 12 டேஸ்ல முடிக்கிறாரு. அதாவது A என்பவர் ஒரு வேலையை 12 நாட்களில் முடிக்கிறார். B என்பவர், அதாவது B என்பவர் ஏவை விட 60% அதிக திறமை வாய்ந்தவர். நல்லா புரியுதா பாருங்க. ஏக்கு மட்டும் தான் 12 டேஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கணக்கே முடிச்சிடலாம் பாருங்க, அப்படி கவனிங்க. இப்ப பி என்பவர், இந்த பி என்பவர் ஏவை விட 60% அதிக திறமை. அப்ப இவர் 160ன்னு அர்த்தம். ஏவை விட 60% அதிகம்னா 160. அப்ப இவர் 100, நம்ம இவரை நம்ம 100ன்னு எடுத்துக்கிறோம். இது 100 இருந்தாதான் இது 160 வரும், ஓகேவா? அப்ப இது மாதிரி சதவீதம் அதிகம் அதிகம் சொன்னாலே அவளுடைய சாப்டர் நடத்திருப்போம், அப்படிதான் போட்டிருப்போம், ஓகேங்களா? அப்ப இது 160ன்னு வச்சுக்கணும், இது 100ன்னு வச்சுக்கணும், ஓகேவா? இதெல்லாம் திறமை, இது வந்து திறமை விகிதம், திறமை விகிதம். அப்ப இதை அடிச்சிடலாமா? ரேஷியோ தானே அடிச்சிட்டிங்க 0, திருப்பி அடிச்சிங்கன்னா 5 2 10, 8 2 16. ஓகே, இது வந்து திறமை விகிதம். திறமை விகிதத்தை எடுத்துட்டு போயிட்டு நம்ம அந்த நாட்கள்ல ஒப்பிட முடியாது. அப்ப நம்ம நாட்கள்ல நமக்கு நாட்கள் விகிதம் தான் தேவை, ஓகேவா? அப்படியே திருப்பி போட்டுருங்க. அப்ப இந்த திருப்பி இதை அடிச்சுட்டு 8 இங்க வந்துடும், இந்த 5 இங்க வந்துடும், ஓகேவா? இது நமக்கு நாட்கள் விகிதம், ஓகேவா? இதை வச்சுட்டு தான் கணக்கே போடணும், புரியுதா பாருங்க. அப்ப நம்ம எதுவுமே பண்ணல, ஓகேவா? எடுத்து அடிச்சோம், திருப்பி விடணும். அப்ப திறமையில இருந்து நாட்கள் ரெண்டும் ஆப்போசிட், ஓகேவா? மாறிடுச்சு. இப்ப பாருங்க, ஏ வந்து 12 டேஸ், ஏட்ட ஒரு வேலையை கொடுத்தா 12 டேஸ் தான் முடிப்பாராம், ஓகேவா? ஏக்கு நேரம் என்ன இருக்கு? ஏக்கு நேரம் 8, பிக்கு நேரம் 5 பங்கு ரேஷியோ இருக்கு, ஓகேவா? அப்ப என்ன தெரியுமா அர்த்தம்? ஏ 8 பங்கு வேலையை 12 டேஸ்ல முடிக்கிறாரு. ஏ 8 பங்கு வேலையை 12 டேஸ்ல முடிக்கிறாரு. அவ்வளவுதான் ஆன்சர் போட போறேன் பாருங்க, ஓகேவா? இங்க சைடில் எழுதிக்கிறேன், ஓகேவா? பாத்தீங்கன்னா 8 பங்கு வேலையை 12 டேஸ்ல முடிக்கிறாரு. அப்ப 5 பங்கு வேலை, அப்ப 5 பங்கு வேலை எப்போ முடியும்? நம்ம சைட்ல செல் அடிப்போம்ல, அந்த மெத்தட் தான், ஓகேவா? ஈஸியா இருக்கு. அப்ப ஈஸியா போட்டலாம், கவனிங்க. அப்ப 2 4 8, இது அடிச்சீங்கன்னா 3 4 12, ஓகேவா? இதுக்கப்புறம் எங்கேயுமே அடிக்க முடியாது, குறுக்குல பெருக்குங்க. அப்ப 5 3 15, 15 நீங்க ரெண்டாவது அடிச்சீங்கன்னா என்ன கிடைக்கும்? 15ல பாதி எவ்வளோ? 7.5, 7 1/2 டேஸ்ன்னு அர்த்தம், ஓகேவா? இதுதான் நம்மளுடைய ஆன்சர். அப்ப 7.5 நாட்கள், ஓகேவா? 7.5 நாட்கள் தான் இந்த கணக்குடைய ஆன்சர், ஓகேவா? பி எப்ப முடிப்பான்னு கேட்டிருப்பாங்க. பி 7.5 நாட்கள்ல முடிப்பாங்க, ஓகே. ஒண்ணுமே பண்ணல, திறமை விகிதத்தை அடிச்சுட்டு நாட்கள்ல திருப்பி விட்டுட்டு அப்படி ஈக்குவல் பண்ணி நம்ம அடிச்சாலும் ஆன்சர். ஒரு முக்கியமான மாடல் இந்த திறமை விகிதம், ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இதுல ஒரு 3 சம் 4 சம் போட்டு நம்ம அடுத்து 23 பார்க்கலாம், ஓகேங்களா?
இப்போ 23வது சம் பாருங்க, அதே மாடல் தான். இதை முடிச்சுட்டு அடுத்தது போகலாம். சகி என்பவர் ஒரு வேலையை 20 நாட்களில் முடிப்பர். அப்ப சகி அப்படின்ற ஒருத்தவங்க 20 நாள்ல வேலையை முடிச்சிருவாங்க. மீரா என்பவர் சகியை விட 25% கூடுதலான திறமை வாய்ந்தவர். ஓகேவா? சகியை விட மீரா 25% திறமை அதிகம். அப்ப 25% அதிகம் சொன்னா 100ல இருந்து கூட்டி போட்டுக்கணும். ஓகேவா? அப்ப இது 125, சகி 100ன்னு அர்த்தம். ஓகேவா? அதை வச்சு கணக்கு முடிச்சிடலாம். இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, மீரா என்பவர் அதே வேலையை எப்ப முடிப்பான்னு கேக்குறாங்க. அவ்வளவுதான், ஈஸியா போடலாம். அப்ப கவனிங்க, அதே போன சம் மாதிரி தான் ஏபி மாதிரி தான் வச்சு போட்டோம். ஓகே, கவனிங்க, ஃபர்ஸ்ட் கவனிங்க. அப்ப என்ன பண்ண போறோம்னா, இங்க வந்து சகின்னு இருக்காங்க, இங்க வந்து மீரா. ஓகேவா? அப்ப நமக்கு மீரா தான் தெரியும். மீரா பாருங்க, 25% அதிகமாயிட்டாங்க. யாரை விட? சகியை விட 25% அதிகம் சொன்னா 100ல இருந்து கூட்டி 125ன்னு போட்டுக்கணும். ஓகேவா? அப்ப இவங்க யார் தான்? இவங்க பேலன்ஸ் தான். இவங்க அப்படியே ஸ்டாண்டர்டா 100 தான் நிற்பாங்க. ஓகேவா? ஒருத்தவங்க அதிகமா போறாங்கன்னா ஒருத்தவங்க 100 தான், அது மாறாதோ. அப்ப இது ரெண்டு கேன்சல் பண்ணலாமா? இது திறமை விகிதம் நமக்கு தெரிஞ்சுக்கணும், திறமை விகிதம். ஓகேவா? அப்ப அடிச்சீங்கன்னா 4 25 100. ஓகேவா? 4 25 100. இது வந்து 5 டைம்ஸ். ஓகேவா? அப்ப இது திறமை விகிதம். அப்ப திறமை விகிதத்தை போய் நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது, கணக்கு தப்பா தான் வரும். ஓகேவா? அப்ப திறமை இதுக்கு அப்ப திருப்பி போட்டுருங்க. அப்ப இதை அடிச்சுட்டு இந்த 5 இங்க போட்டுக்கோங்க, 5 இங்க வச்சுக்கிட்டு இந்த 4 இங்க வச்சுக்கிட்டீங்கன்னா இதுதான் நாட்கள் விகிதம். ஓகேவா? இது நாட்கள் விகிதம். அப்ப நாட்கள் விகிதத்தை எடுத்துட்டு போய் நம்ம நேரா ஒப்படைச்சா ஆன்சர் வந்துரும். ஓகேவா? அப்ப நமக்கு சகிக்கு தானே டேஸ் கொடுத்துருக்காங்க. சகி 20 டேஸ்ல வேலையை முடிச்சிருவாங்க. சகி 20 டேஸ்ல வேலையை முடிச்சிருவாங்க. அப்ப சகிக்கு நேரா என்ன ரேஷியோ இருக்கு? 5 பங்கு இருக்கு. அப்ப என்ன புரிஞ்சுதுன்னா 5 பங்கு வேலையை இந்த பொண்ணு 20 நாள்ல முடிக்குது. ஓகேவா? அப்ப 5 பங்கு வேலையை 20 டேஸ்ல முடிக்குது. அப்ப 5 பங்கு வேலையை 20 டேஸ்ல முடிச்சா மீரா பாருங்க, மீராக்கு நேரா 4 பங்கு இருக்கு. அப்ப அந்த 4 பங்கு தான் எப்பன்னு கேள்வி கேட்கறாங்க. புரியுதா பாருங்க, ஒண்ணுமே பண்ணல. இங்க ஒரு ஸ்டெப்பு, இங்க ஒரு ஸ்டெப்பு, அவ்வளவுதான் ஆன்சர் வந்துடும். அப்ப இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் சைட்ல சைட்ல அடிச்சுக்கலாம். ஓகே, எல்லாத்துலயும் இப்படிதான் போடுறோம். குறுக்குல மட்டும் பெருக்க தான் முடியும். ஓரஞ்சு 5, 4 5 20. அப்ப 4 4 பெருக்குனா 16 ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? அப்ப அந்த பொண்ணு மீரா வந்து 16 நாட்கள்ல ஆன்சரை முடிக்கும். ஓகேவா? வேலையை முடிச்சிடும். இதே மாதிரி இன்னொரு சம் போடலாம். 24th பாருங்க. இப்போ 24வது சம் பாருங்க. அதேதான், ஏ ஒரு நாளைக்கு 10 நாள் வேலை, அதாவது ஏ வந்து 10 நாளை வேலை முடிக்கிறாரு, பி வந்து 15 நாள்ல வேலை செஞ்சு முடிக்கிறாரு. எனில் இவர்களுக்கு சம்பளம், இது ஃபுல்லா சம்பளம். இதுக்கு முன்னாடி பார்த்த கணக்கெல்லாம் திறமை. ஓகேங்களா? திறமை வந்து இவன் இவனோட இவ்வளவு பர்சன்ட் சொன்னாங்க. இப்ப நம்ம சம்பளத்தை எப்படி கொடுக்குறாங்க? இப்ப கூலி வந்து 2000, இந்த கணக்குக்கு சம்பளம் 2000 கொடுத்தா எப்படி பிரிச்சு கொடுப்பாங்க? இதான் கொஸ்டின். மேல ஒரு கொஸ்டின் இருக்கும், பாத்துக்கலாம். ஓகேவா? இப்ப யாரை கேக்குறாங்கன்னா, ரூபாய் 2000 தொகைக்கு வேலையை ஒத்துக்கிட்டாங்க எனில் ஏ பெறும் தொகை. அப்ப ஏக்கு எவ்வளவு அமௌண்ட் போய் சேரும்னு கேட்கறாங்க. ஓகேவா? அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒண்ணுமே இல்லை, நமக்கு எல்லாம் என்ன தெரியும்? எல்சிஎம் ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு எல்சிஎம் 10க்கும் 5க்கும் எல்சிஎம் பார்த்தோன்னே தெரியும் 30. அப்ப எல்சிஎம் பார்த்தீங்கன்னா 30. ஓகேவா? 30 கேன்சல் பண்ணுங்க. இது 3 டைம்ஸ், இது 2 டைம்ஸ். ஓகேவா? முடிஞ்சு போச்சு. பழச மறந்தோம், அவ்வளவுதான். இப்ப எப்படி நம்ம சொல்லி பார்க்கணும்? ஏ ஒரு நாளைக்கு 3 பார்ட் முடிப்பாரு, பி ஒரு நாளைக்கு 2 பார்ட் முடிப்பாரு. ஓகேவா? அப்ப நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஏபின்னு எழுதிக்கிட்டு ஏ ஒரு நாளைக்கு 3 பார்ட் முடிப்பாரு, பி ஒரு நாளைக்கு 2 பார்ட் முடிப்பாரு. இதான் விஷயம். எல்சிஎம் எடுத்தீங்க, கேன்சல் பண்ணிட்டு ஏ ஒரு நாளைக்கு 3 பார்ட், பி ஒரு நாளைக்கு 2 பார்ட் சொல்லியாச்சு. ஓகேவா? அப்ப இதுவே ரேஷியோ தான். இது திறமை விகிதம் அர்த்தம். புரியுதா பாருங்க. இந்த கணக்கு இப்படி முடிச்சா நான் ஈஸியா முடிஞ்சிடும். இது திறமை. ஒரு நாளைக்கு 3 பார்ட் செஞ்சு முடிச்சிடறான். அப்ப இவன் தானே திறமையானவன். இவன் ஒரு நாளைக்கு 2 பார்ட் தான் செஞ்சு முடிக்கிறான். ஓகேவா? அப்ப 2 பேரும் சேர்ந்தே 5 பார்ட் தான் முடிக்கிறானுங்க. அப்ப ஆன்சர் எழுதலாமா? அப்ப ரேஷியோ கூட்டினா 5 பங்கு. அப்ப அந்த 5 பங்கு தான் என்னது? அந்த 2000. இந்த 5 பங்கு தான் இந்த மொத்த தொகைக்கு சமம். இந்த 5 பங்கு தான் மொத்த அமௌண்ட்டுக்கு சமம். யாரை கேட்கறாங்க? ஏ 3 பங்கா? 3 பங்கு எவ்வளவு பெருசு இருக்குன்னு கேட்கறாங்க. அவ்வளவுதான். வேற ஒன்றும் நீங்க மாத்திலாம் விட தேவையில்ல. இந்த சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் திறமையை வச்சுதான் கணக்கு முடிக்கணும். ஏன்னா யாருக்கு எவ்வளவு திறமையோ அந்த அளவுக்கு தான் சம்பளம் போகணும். அதனால இந்த சம்பளம், இந்த கூலி, கூலி தொகையை பிரிக்கிறது அப்படிலாம் வந்தாலே திறமையை வச்சுதான் நம்ம கணக்கு முடிக்கணும். மற்றதுக்கு தான் நம்ம நாட்களுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஓகேவா? அப்ப அப்படி அப்படிங்கன்னா ஓரஞ்சு 5, இது 4 5 20, 2 0 சேர்த்துக்கிட்டு கிராஸ்ல பெருக்குன்னா 3 4 12. அப்போ 1200 ரூபா வரும் ஏக்கு. ஏ பெறும் தொகை 1200. அப்ப பி பெறும் தொகை பார்த்தீங்கன்னா வெறும் 800 ரூபா. மீதி 800 ரூபா தான் பி வாங்குவார். ஓகேவா? ஏன்னா 2000ல 1200 போயிடுச்சுன்னா மீதி என்னதான் இருக்கும்? 800 ரூபா பி பெறும் தொகை. ஓகேவா? ஈஸியான கணக்கு. அடுத்து இன்னொரு மாடல் பார்க்கலாம். 25 பாருங்க. 25வது சம் பாருங்க. 25th பார்த்தீங்கன்னா ஏ என்பவர் பியை விட வேலை செய்வதில் 3 மடங்கு வேகமானவர். அதாவது ஃபர்ஸ்ட் ஏபி எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஏபி உங்களுக்கு கொஸ்டின் மேல இருக்கும். ஏ என்பவர் பியை விட, இந்த பியை விட 3 மடங்கு வேகமானவர் அல்லது 3 மடங்கு திறமையானவர் கொடுப்பாங்க. ஓகேவா? அப்ப இவர் 3 மடங்கு, அப்ப இவர் 1 மடங்குன்னு வச்சுக்க வேண்டியதான். ஒன்னை விட இது 3 மடங்கு தானே. அப்ப பியை விட 3 மடங்கு வேகமானவர் அல்லது திறமையானவர் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து என்ன கேட்கறாங்கன்னா பி என்பவர் ஒரு வேலையை 24 நாட்களில், அப்ப இவர் வந்து 24 டேஸ்ல முடிச்சிருவார் வேலையை, இவருடைய வேலையை 24 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவார் அப்படின்னு ஒரு டேட்டாவும் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இருவரும் சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா அந்த வேலையை எப்ப முடிப்பாங்க, இதுதான் நம்மளுடைய கேள்வி. ஓகே, இது ஒரு முக்கியமான மாடல். ஓகேவா? இப்ப என்ன பண்ணலாம் பாருங்க. அப்ப நமக்கு புரியுது, இது திறமை தான். இவன் ஒரு நாளைக்கு 3 பார்ட் முடிக்கிறான், இவன் ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் முடிக்கிறான். அப்ப இது திறமை விகிதம், இது திறமை தான். நல்லா புரிஞ்சுக்கோ. சம்பளம் அப்படின்னு வந்துட்டாலும் சரி, கூலி இப்படி பிரிச்சு கொடுத்தாலுமே திறமையை பொறுத்தான் பிரிச்சு கொடுக்கணும். ஓகேவா? இப்ப நமக்கு அங்க எங்கேயுமே போக தேவையில்ல, டைரக்டா போட போறோம். ஓகேவா? கவனிங்க, ஒரு நாளைக்கு 3 பார்ட் முடிக்கிறான், ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் முடிக்கிறான். நம்மளோட முக்கியமான க்ளூ தோதா இருக்கு. ஓகேவா? இவன் ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் முடிக்கிறான். இப்ப 2 பேரும் சேர்ந்து தான் முடிக்கணும் வேலையை. அப்ப மொத்தம் எவ்வளவு வேலை அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. மொத்தம் எவ்வளவு வேலைன்னு தெரிஞ்சாதான் 2 பேரையும் வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேவா? அப்ப கவனிங்க, இதை வச்சு தான் எடுக்க போறோம். இவன் ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் முடிப்பான். பி ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் முடிக்கிறாரு. அப்ப இவனுடைய வேலையை 24 டேஸ்ல முடிப்பாராம். இவரோட வேலையை 24 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவார்னு கொஸ்டின்ல இருக்குல்ல. அப்ப ஒரு நாளைக்கு ஒரு பார்ட்னா அப்ப எவ்வளவு பார்ட் முடிப்பாரு? ஒரு 24 பார்ட். ஓகேவா? அப்ப மொத்த வேலை எவ்வளவுதான்? 24 பார்ட் மொத்த வேலை. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் முடிக்கிறாரு. அப்ப 24 டேஸ்ல 24 பார்ட் முடிச்சிருப்பாரு. அப்ப இதுதான் மொத்த வேலை. ஓகேவா? புரியுதா பாருங்க. அப்ப இந்த மொத்த வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா எப்ப முடிப்பாங்க? இதான் கேள்வி. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா 3 + 1 எவ்வளோ? ரெண்டுத்தையும் கூட்டிங்கன்னா 4 கிடைக்குதா? அவ்வளவுதான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 4 பார்ட் முடிச்சாங்கன்னா இந்த 24 தான் மொத்த வேலை. அப்ப அடிச்சீங்கன்னா எவ்வளவு வருது? 6. அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா 6 டேஸ், 6 டேஸ், 6 நாட்கள் தான் இந்த கணக்கோடைய ஆன்சர். அடுத்து 26 பார்க்கலாம். 26வது கொஸ்டின் பாருங்க. A என்பவர் பியை விட, ஓகேங்களா, 26, ஒரு நிமிஷம், அந்த கொஸ்டின் நடத்தியாச்சு. 26வது கொஸ்டின் பாருங்க. அமுதா ஒரு சேலையை 18 நாட்களில் நெய்வார். அப்ப அமுதா அப்படின்றவங்க வந்து ஒரு சேலை இருக்கும், ஒரு கொஸ்டின் அங்க இருக்கும். அப்ப அமுதா அப்படின்றவங்க ஒரு ஒர்க்கு இல்லது ஒரு சேலை, அந்த சேலையை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றாங்க. அந்த வேலையை 18 நாள்ல செஞ்சு முடிக்கிறாங்க. அஞ்சலி அமுதாவை விட, ஓகேவா, கவனிங்க, இவங்க வந்து அமுதா, அடுத்து அஞ்சலி, அஞ்சலி அமுதா, இது வந்து அஞ்சலி. ஓகேவா, ரெண்டு பேர் இருக்காங்க. அமுதா அது என்ன சொல்றாங்கன்னா, அஞ்சலி என்பவர் அமுதாவை விட நெய்வதில் 2 மடங்கு திறமைசாலி. இவங்களை விட 2 மடங்கு திறமைசாலி. அப்ப அவங்க ஒண்ணுன்னு அர்த்தம். இதான் நம்மளுடைய ரேஷியோ. அப்ப திறமை விகிதம் இது. ஓகேவா? இப்ப என்ன சொல்றாங்கன்னா கவனிங்க, இருவரும் இணைந்து அந்த வேலையை செஞ்சு முடிச்சாங்கன்னா எப்ப வேலை கம்ப்ளீட் ஆகும்னு கேட்கறாங்க. ஓகேவா? புரியுதா பாருங்க. இப்ப நமக்கு அமுதான்றவங்க ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் வேலையை முடிக்கிறாங்க, நம்ம புரிஞ்சுக்குவோம். அஞ்சலி வந்து ஒரு நாளைக்கு 2 பார்ட் வேலையை முடிப்பாங்க, நமக்கு தெரிஞ்சிடும். இப்ப கவனிங்க, அப்ப க்ளூ தோருக்கு பாருங்க, அமுதா அவங்களுடைய வேலையை 18 நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஓகேவா? தோருக்கு பாருங்க, அமுதா ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் தான் முடிக்கிறாங்க. நமக்கு இந்த கொஸ்டினை பொறுத்த இது ரொம்ப ஏன் ஈஸின்னு சொல்றேன்னா, நமக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். பட் மொத்த வேலை எவ்வளோ நமக்கு தெரியாது. அந்த குழு தான் இந்த இருக்கு. அமுதான்றவங்க 18 நாள் வேலை செய்யறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பார்ட்னா 18 பார்ட்டை முடிச்சிருப்பாங்க. அப்ப இந்த கணக்குடைய மொத்த பார்ட் வேலை எவ்வளவுதான்? 18 பார்ட் தான் மொத்த வேலை. இந்த 18 பார்ட்டை முடிச்சா போதும். எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும் கொஸ்டின் கேட்கறாங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணா ரெண்டுத்தையும் கொடுங்க, 3 பார்ட் முடிப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 3 பார்ட்னா அப்ப இந்த 3 டிவைட் பண்ணுங்க, அடிச்சிங்கன்னா 6 நாட்கள் ஆகுது, 6 டேஸ். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அதை நெய்தாங்கன்னா 6 நாட்கள்ல வேலை முடிஞ்சிடும். ஓகேவா? அடுத்து 27வது சம் பார்க்கலாம்.